தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருத்தியமலை திருத்தலத்தில் சிவபெருமான் ஏகபுஷ்ப பிரியநாதர் என்னும் திருப்பெயரோடு அருளுகிறார். அம்பாள் தாயினும் நல்லாள். இறைவனுக்கும் அம்பாளுக்கும் இடையில் அமர்ந்தவாறு சுவரில் உள்ள துவாரம் மூலம் அதிகார நந்தி இறைவனை தரிசிக்கிறார். இங்கு தெய்வானையுடன் சுப்பிரமணியர் காட்சி தருகிறார். இறைவனால் படைக்கப்பட்ட எத்தனையோ மலர்கள் இறைவனுக்குச் சாத்தப்படுகின்றன. ஆனால் இந்த தேவ அர்க்க வள்ளி என்னும் ஒரு மலரை மட்டுமே இறைவனை காத்திருந்து ஏற்றுக்கொள்கிறார். தேவ அர்க்க வள்ளிப்பூவை அணிந்து மகிழ்வதற்காக யுக யுகாந்திரமாய் காத்திருப்பதால் இந்த சிவபெருமானின் திருப்பெயர் ஏகபுஷ்ப பிரியநாதர் என்று வழங்கப்படுகிறது. பிருகு முனிவரும் அகத்தியரும் அவரது மனைவி லோபமுத்ராவும் இந்த இறைவனையும் இறைவியையும் தரிசித்துள்ளார்கள். பூலோகத்தில் யுகங்களுக்கு ஒரே ஒருமுறை பூக்கும் தேவ அர்க்கவல்லி என்ற மலரினால் சிவபெருமானை பூஜித்தால் உலகில் உள்ள எல்லா மலர்களையும் கொண்டு பூஜித்த பலன் கிடைக்கும் என்று நாரதர் கூறுகிறார். யுகங்கள் பழமையான தலம். பல யுகங்களுக்கு முன் இப்போது சுனை என்று அழைக்கப்படும் இந்த கோவிலின் தீர்த்த குளமான கோடி புஷ்ப ஆதி மகாமக தீர்த்தத்தில் தேவ அர்க்கவள்ளி என்ற தெய்வீக மலர் மலர இருந்தது. இந்த மலர் யுகங்களுக்கு ஒரு முறை மட்டுமே மலரும். இந்த தகவல் இந்த குன்று மற்றும் சுற்றுவட்டாரத்தில் வசித்து வந்த கிளிகளுக்கு தெரிந்தது. சிவபெருமான் அகத்தியர் மற்றும் பிருங்கி மகரிஷியை இந்த இடத்திற்கு வருமாறும் கிளிகளின் மொழியைக் கற்று மலர்கள் பூக்கும் நேரத்தைக் கண்டறிந்து அதை கைலாயத்திற்கு கொண்டு வரும்படியும் கூறினார். மகரிஷிகள் இருவரும் அந்த இடத்திற்கு வந்து கிளிகளின் மொழியைக் கற்று தேவ அர்க்கவள்ளி மலரை கைலாயத்திற்கு கொண்டு செல்வதற்காக மலையடிவாரத்தில் உள்ள காசி விஸ்வநாதர் மற்றும் விசாலாட்சி மீது தவம் செய்யத் தொடங்கினர். மறுபுறம் கிளிகளின் விருப்பம் உன்னதமானது. மலரை சிவனுக்கு அர்ப்பணித்து பிறவியில்லாமை வரம் கேட்பதற்காக எண்ணியிருந்தது. ஒரு நாள் பூ மலர்ந்தது. பூதங்கள் பூவை பறித்து விடுவார்கள் என்று பயந்த கிளிகள் பூதங்களிடமிருந்து காக்க சுனையைச் சுற்றி ஆயிரக்கணக்கில் பறந்து கொண்டிருந்தன. அன்று சிவபெருமான் இம்மலைக்கு வந்து தன் கைகளால் பூவை எடுத்து சூடிக்கொண்டார். அந்த மலர் தனக்காக கிளிகளால் பாதுகாக்கப்பட்டதை எண்ணி மிகவும் மகிழ்ச்சியடைந்த அவர் இந்த இடத்தில் அமர்ந்தார். கிளிகளின் உன்னத செயலுக்காக சிவபெருமான் அவைகளுக்கு பிறவியில்லாமை வரத்தை அளித்தார். வரம் கிடைத்ததும் கிளிகள் கைலாயத்தை நோக்கி பயணத்தைத் தொடங்கின. இதைப் பார்த்த அகத்தியரும் பிருங்கி மகரிஷியும் தங்கள் தவத்திலிருந்து வெளியே வந்து சிவனை தரிசனம் செய்தனர். அகத்தியர் சிவன் முன் சாஷ்டாங்கமாக விழுந்து கைலாயத்திற்கு பூவை எடுத்துச் செல்லாமல் பூவைப் பெறுவதற்காக சிவனை பயணிக்கச் செய்ததற்காக தண்டனை கேட்டார். ஆனால் சிவன் மறுத்துவிட்டார். வேதனையடைந்த அகத்தியர் தனக்கு கடுமையான தண்டனையை அளித்துக் கொண்டார். இந்த மலையை ஒரு கோடி முறை கிரிவலம் வந்த அகத்தியர் மேலும் சிவனிடம் வரம் கேட்டார். உன்னத மனதுடன் இங்கு வந்து இந்த மலைக்கோயிலை ஒரு முறை கிரிவலம் செல்பவர்கள் நூறு அரச மரங்கள், ஆயிரம் வில்வ மரங்கள், பத்தாயிரம் வன்னி மரங்கள் மற்றும் லட்சம் வேப்ப மரங்களை வலம் வந்த புண்ணியத்தைப் பெற வேண்டும் என்றார்.
சிவபெருமானும் அவ்வாறே வரம் அளித்தார். உட்பிரகாரத்தில் பாத தரிசன தட்சிணாமூர்த்தி, அகத்தியரும் பிருகு முனிவரும் தவம் செய்த விசாலாட்சி உடனுறை விசுவநாதர், மகாலட்சுமி, மகாவிஷ்ணு, பிரம்மா ஆகியோர் உள்ளனர். வெளிப்பிரகாரத்தில் அசுரவத கோலத்தில் முருகன் உள்ளார். சூரியன் வணங்கிய தலம் இது. சிவன் சன்னதியில் உள்ள துவாரபாலகர்கள் நெற்றியில் மூன்றாவது கண் கொண்டிருக்கும் ஒரே ஒரு கோவிலாக இது இருக்கலாம். இது சிவபெருமானின் அடையாளமாகும். ஒருவருக்கு போதுமான பூர்வ புண்ணிய பலன்கள் இருந்தால் மட்டுமே இந்த துவார பாலகர்களிடம் அனுமதி பெற்று அவர் மலையின் மீது ஏறி வந்து சிவனை தரிசிக்க முடியும். ஆச்சரியமாக இருந்தாலும் உண்மையாகவும் தோன்றியது. இந்த கோவிலுக்கு உள்ளூர்வாசிகள் வருவதில்லை என்று பலரும் கூறுகின்றனர். மிகக் குறைவான வெளியாட்கள் மட்டுமே இங்கு வருகிறார்கள். முன் வினை காரணமாக துன்பப்படுபவர்கள், ஜாதகத்தில் கிரகங்கள் சரியில்லாத காரணத்தால் துன்பப்படுபவர்கள், வாழ்க்கையில் சரியான வழிகாட்டல் இல்லாமல் வருந்துவோர், வாழ்க்கையில் முன்னேற உதவி இல்லாமல் வாழ்ந்து வருவோர் இங்கு வந்து வணங்க வாழ்க்கை நல்ல நிலைக்கு வரும். இங்கு வந்து வணங்குபவர்களின் விதியை திருத்துவதால் தான் இம்மலை திருத்திய மலை எனப்படுகிறது. இங்கு செல்வதற்கு நம் கர்மவினை அவ்வளவு எளிதில் அனுமதிப்பதில்லை. இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு ஒரு முறை நான் இங்கு வந்து வணங்கிவிட்டு சென்றேன். ஒன்பது ஆண்டுகளுக்குப் பிறகு தற்போதுதான் இரண்டாவது முறையாக என்னால் வர முடிந்தது. முசிறியிலிருந்து பதினேழு கிலோமீட்டர் தொலைவில் அமைந்துள்ளது. பேருந்துகள் இரண்டு மணி நேரத்திற்கு ஒரு முறை மட்டுமே உள்ளது. கோவிலில் ஒரு கால பூஜை மட்டுமே நடைபெறுகிறது.